ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி பதினொன்றில் KANDHAR ANDHAATHI பாடல் ஒன்பது சிலை மதனம் படு என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரின் அவர்களின் இனிய இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சிலை மதனம் படுமாறெழுஞ் சேய்மயிலுச்சிட்ட வெச்சிலை மதனம் படு சிந்துவை இந்துவை செய்வதன் யான் சிலை மதனம் படு காட்டுவர் கேளிருஞ் செங்கழு நீர் சிலை மதனம் படு தாமரை வாவி திரள் சங்கமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் ஒன்பது பதிவுரை மற்றும் பொழிப்புரை. செங்கழு நீர் சிலை நீலோற்றபாரணிய திருத்தணி மலையில் காணப்படும் மது தேனும் அனம்படு அன்ன பட்சிகளும் நிறைந்திருக்கும் தாமரை வாவி தாமரை தடாகத்தில் வசித்திருக்கும் திரள் சங்கமே சிங்கங்களில் சிலைமதன் வில்லை உடைய மன்மதனின் அன்பு பாணம் அடுமாறி எழும் என்னை கொல்வது போல் தாக்குகிறது. சேய்மயில் குமரக்கடவுளின் மயில் வாகனத்தில் உச்சிட்ட எச்சலாகிய சாபத்தில் எச்சிலை எச்சலாகிய தென்றல் காற்றையும் மதன்படு சிந்துவை ஒருமுறை கடையப்பட்ட கடலையும் இந்துவை நிலையையும் செய்வதன் யான் நான் என்ன செய்து கடப்பேன்? சிலை மதம் ஆர்ப்பாட்டத்துடன் கோபத்தை கேளிரும் சுற்றத்தார் எல்லோரும் நம் படுகாட்டுவர் என் மேல் காட்டுகின்றனர். பொழிப்புரை. முருகனின் தணிகை மலையில் தாமரை குளத்தில் வாழும் சங்கு கூட்டங்களே, என் மேல் காமன் பானப்பிரயோகம் செய்கிறான். தென்றலும் சந்திரனும் கடலும் என்னை வருத்துகின்றன. சுற்றத்தார் அனைவரும் என்னை ஏசுகின்றனர். இவற்றிலிருந்து நான் எப்படி மீள்வேன் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வலிமனால் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.